வணக்கம். நம்ம சார்பெழுத்துக்களோட வகைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். சார்பெழுத்துக்கள் அப்படிங்கிறது முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள். முதல் எழுத்து அப்படிங்கிறது மெய்யெழுத்து பன்னிரெண்டு மெய்யெழுத்து பதினெட்டும் உயிரெழுத்து பன்னிரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இது பிற எழுத்துக்கள் உருவாவதற்கு காரணமாக அமையுது. பொதுவாக சார்பெழுத்துக்கள் வந்து பத்து வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதோட முதல் வகையில் வந்து உயிர்மெய். உயிர்மெய் அப்படிங்கிறது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்வதால் உருவாகும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இதோட ஒலி வடிவம் வந்து மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். இதோட நம்ம ஒலிக்கும் கால அளவு வந்து உயிரெழுத்தையும் ஒத்திருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது நம்மளுக்கு தெரியும் ஏற்கனவே. இதில் குறில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு ஒன்று, நெடில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு இரண்டு. மாத்திரை அளவு அப்படிங்கிறது இங்கே என்னத்தை கு எதை எதை குறிப்பிடுறாங்கன்னா, இப்போ ஒரு ஒரு எழுத்தை நீங்கள் உச்சரிப்பதற்காக ஆகும் கால அளவு தான் மாத்திரை அளவு. மாத்திரைங்கிறது ஒரு முறை கண்ணிமைக்கவோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. இதில் மெய் எழுத்துக்களோட மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை அளவு, ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை அளவுடையது. இப் அடுத் அடுத்து சார்பெழுத்துக்களோட அடுத்த வகை ஆயுதம். இது மூன்று புள்ளிகளையுடைய தனித்த வடிவம்னு சொல்கிறாங்க. இதோட வேறு பெயர்கள் கேடயம், புள்ளி, ஒற்று, முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம் ஆகிய வேறு பெயர்களை பெற்றுடைய பெற்றுள்ளது. இது நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. எப்பவுமே இது வந்து தனித்து இயங்காத ஒரு எழுத்து. இதற்கு முன்னாடி குறில் எழுத்தையும் இதற்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று வரும். எடுத்துக்காட்டு எஃகு. அடுத்து நீங்கள் சார்பெழுத்துக்களோட அடுத்த வகை என்னென்னா உயிரளபடை. அளபெடுத்தல் அப்படிங்கிறது நீண்டொலித்தல்னு பொருள்படும். இப்போ உயிரெழுத்துக்களில் நெட்டெழுத்துக்கள் ஏழும் வந்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து நீண்டொலிப்பது அளபெடுத்தல். இது எப்பவுமே வந்து ஒரு எழுத்து அளபெடுக்குதுன்னா அதுக்கு இனமான குறில் எழுத்தும் வந்து அதை ஒட்டியே வரும். உயிரளபடையை வந்து மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. செய்யுளிசை அளபடை அல்லது இசைநிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. உயிரளபடையோட மாத்திரை அளவு மூன்று மாத்திரை அளவு. பொதுவாக நெட்டெழுத்துக்களோட மா நெடில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு வந்து இரண்டு. அளபெடுத்து ஒலிக்கிறங்காட்டி உயிரளபடையோட மாத்திரை அளவு மூன்று மாத்திரை அளவாக இருக்கும். இது மூன்று வகைப்படும் சொல்லியாச்சு. முதல் வகை செய்யுளிசை அளபடை அல்லது இசைநிறை அளபடை. இந்த செய்யுளிசை அளபடை அல்லது இசைநிறை அளபடைங்கிறது என்னென்னா, இப்போது ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்காக அளபெடுத்து அளபெடு ஒரு எழுத்து அளபெடுப்பது வந்து செயலிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செயலிசை அளபெடையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஓ ஓதல் வேண்டும். மொழி முதல்ல, மொழி இடையில, மொழி இறுதியில் எந்த இடத்துல வேணாலும் ஒரு எழுத்து அளபெடுக்கும். ஓ ஓதல் வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஓக்கு இனமான நெடிலோக்கு இனமான குறில் இனமான குறில் எழுத்து அளபெடுத்திருக்குது. அதே மாதிரி படா அறை, அந்த படால பார்த்தீங்கன்னா ஆ சவு நெடிலாவோட சவுண்டு வரும். அதனோட இனமான குறில் எழுத்து ஆவும் அளபெடுத்திருக்கு. எப்பவுமே அளபெடுக்கும் போது அதற்கு இனமான நெடில் எழுத்துக்கு இனமான குறில் எழுத்தும் இணைந்தே வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னிசை அளபெடை. செயலில் ஓசை குறையாத இடத்தில் இனிய ஓசைக்காக மட்டுமே அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. கொடுப்பதும் எடுப்பதும் பார்த்தீங்கன்னா இது சாதாரணமாகவே இனிமை, அதாவது ஒரு ஒரு சொல் இனிமையாக இனிமையாக இருக்கிறதுக்காக அந்த ஊங்கிற எழுத்து வந்து அந்த தூ கூட சேர்ந்து வந்திருக்குது. இது இன்னிசை அளபெடை. அடுத்து சொல்லிசை அளபெடை. செயலில் ஒரு பெயர் சொல் எச் வினையெச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடைன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு உரணசை வரணசையில் பார்த்தீங்கன்னா நசைங்கிற விருப்ப நசைங்கிறதோட மீனிங் வந்து விருப்பம், அதை விரும்பின்னு சொல்கிறதுக்காக நசைன்னு சொல்லிட்டு அது எச்ச சொல்லாக திரிஞ்சு இருக்கிறது சொல்லிசை அளபெடைன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எது வந்து ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு நம்ம எது செயலிசை அளபெடை எது இன்னிசை அளபெடைன்னு கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலான்னா, ஆங்கிற எழுத்து வந்துச்சுனாவே அது செயலிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடைன்னு சொல்லுங்க. இன்னிசை அளபெடைனா ஊங்கிற எழுத்து வரும். ஈங்கிற எழுத்து வந்துச்சுனாவே அது சொல்லிசை அளபெடை. அடுத்து சார்பெழுத்தோட நாலாவது வகை ஒற்றளபெடை. ஒரு செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மட்டுமே மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது வந்து ஒற்றளபெடைன்னு சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா மெல்லின எழுத்துக்கள் ஆறும் இடையின எழுத்துக்களில் இவ், இ, இல், இல் ஆகிய நான்கும் ஆயுத எழுத்துல ஒன்றும் அளபெடுப்ப அது மட்டும்தான் அளபெடுக்கும், வேற எழுத்துக்கள் அளபெடுக்காது. இது மொத்த பதினோரு எழுத்துக்கள் மட்டும்தான் ஒற்றளபெடை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இதோட மாத்திரை அளவு ஒன்று. எடுத்துக்காட்டு எங்கனம். குற்றியல் அடுத்து குற்றியலிகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம்னு இதை பிரிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியலிகரம்னு சொல்கிறாங்க. குற்றியலிகரத்தோட மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை அளவு. இப்போ குற்றியலுகர சொற்கள்னு பார்த்துட்டிங்கன்னா வல்லின மெய் மெய்யெழுத்துக்கள் வந்து உகரத்துடன் சேரும்போது குசுடு துபுரு அப்படின்னு புணரும். இந்த குசுடு துபுரு வர தொடர்ந்து வரும் உகரம் வந்து இகரமாக திரியும்னு சொல்கிறாங்க. இக்கு இங்கே எடுத்துக்காட்டில் பார்த்துட்டிங்கன்னா கூட கொக்கு கூட்டல் யாதுன்ட்டு இருக்கு. இது இக்கு கூட்டல் ஊ கூவாக மாறி இருக்கு. இது வந்து இகரமாக திரியுது. அதே மாதிரி தோப்பு கூட்டல் யாது இருக்குது. இது தொடர்ந்து வர்ற உகரமும் இகரமாக திரியும் அப்படிங்கிற வகையில் புணர்ந்திருக்கு. இது இதோட மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவுன்னு சொல்லிட்டோம். தனக்கு அடுத்து இதில் பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு வகை இருக்குது. மியாங்கிற ஒரு அசைச்சொல்லோட சேர்ந்து வர்றது. இதுவும் வந்து குற்றியலிகரம் தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து மீயை வந்து இம்மு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு பார்த்துட்டிங்கன்னா கேன்மியா, சென்மியா. இதை வந்து கேள் கூட்டல் மியா, செல் கூட்டல் மியான்னு பிரிச்சுக்கலாம். இப்போ குற்றியலிகரத்தில் பார்த்துட்டிங்க, குற்றியலிகரம்னு எடுத்துட்டோம்னா உரைநடை வழக்கில் இப்போ அது வந்து பொதுவாக நம்ம பயன்படுத்துகிறதில்ல, இலக்கியங்கள் மட்டும்தான் பயன்படுத்திகிட்ருக்காங்க. குற்றியலுகரம் தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்தொலிக்கும் உகரம் குற்றியலுகரம்னு சொல்கிறாங்க. இதோட மாத்திரை அளவு வந்து அரை மாத்திரை அளவு. இதைய வந்து குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் சொல்லி பிரிக்கலாம். சொற்களின் இறுதியில் ஆறு வல்லின மெய் எழுத்துக்கள் உகரத்துடன் சேரும்போது குறைந்தொலிக்கும். இது இந்த எழுத்துக்கள் வந்து குற்றியலுகர எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அதுதான் குசுடுதுபுரும். இதை ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். இங்கே வல்லின மெய் எழுத்துக்கள் தான் குசுடுதுபுரு எப்படி புணர்ந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இக்கு கூட்டல் லூ, இந்த வல்லின எழுத்துக்கள் கூட உகரம் சேர்ந்து புணர்ந்திருக்கு. இது முதல் வகை வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாகு, மாசு, ஆடு, ஆறு. அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை தொடர்ந்து வரும் குசுடு துபுரு வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர எழுத்துக்கள், அதாவது குசுடு துபுரு. எடுத்துக்காட்டு எஃகு, அகுது, இந்த மாதிரியான எழுத்து இந்த இந்த மாதிரியான சொற்கள். அடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். வல்லின மெய்யெழுத்துக்கள் கசட தபர, வல்லின எழுத்துக்கள் கசட தபர, வல்லினமைனா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குசுடு துபுரு எழு குசுடு துபுரு வல்லி வன்தொடர் குற்றியலுகரம் வகையை சார்ந்தது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பாக்கு. இதில் பார்த்துட்டிங்கன்னா இக்குங்கிற வல்லின மெய்யை தொடர்ந்து கூங்கிற குற்றியலுகர எழுத்து வருது. பேச்சு, அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா இச்சுங்கிற வல்லின மெய்யை தொடர்ந்து சூங்கிற குற்றியலுகர எழுத்து தொடர்ந்து வருது. அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம், மெல்லின மெய்களை தொடர்ந்து வரும் குசுடுதுபுரு மென்தொடர் குற்றியலுகர எழு மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறாங்க. மெல்லின மெய் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்துட்டிங்கன்னா எடுத்துக்காட்டில் இங்குங்கிற பங்குல வந்து இங்குங்கிற மென் மெல்லின மெய் எழுத்து தொடர்ந்து கூங்கிற குற்றியலுகர சொல் வந்திருக்கு. அடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம், இடையின மெய்களை தொடர்ந்து வரும் கு குசுடுதுபுரு இடைத்தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறாங்க. இடையின மெய்களான ஈய தொடர்ந்து தூங்குற குற்றியலுகர சொல் வந்திருக்கு. அடுத்து சால்பு அப்படிங்கிற சொல்ல பார்த்துட்டிங்கன்னா இல் அப்படிங்கிற இடை இடையின மையை தொடர்ந்து பூ அப்படிங்கிற குற்றியலுகர சொல் வந்திருக்கு. அடுத்து முற்றியலுகரம். முற்றியலுகரம் அப்படிங்கிறது என்னென்னா தனிக்குறிலை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். இப்போ தனிக்குறியில தொடர்ந்து ஒரு பா பஸ்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு தனிக்குறில், இதை தொடர்ந்து வர குசுடுதுபுரு அப் குற்றியலுகர சொல் வந்து தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்குது. அதுதான் வந்து முற்றியலுகரம். வல்லினமல்லாத உகரங்கள் எப்பொழுதுமே முழுமையாகவே ஒலிக்கும். இது மாதிரி ஓசை குறையாமல் ஒலிப்பது முற்றியலுகரம் சொல்லிட்டாங்க. அடுத்து ஐகார குறுக்கம். ஐயானது சொல் சொல்லோட முதல் இடை கடையில் வரும்போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பது ஐகார குறுக்கம்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பது ஐந்தில் முதல்ல வருது ஒன்றரை மாத்திரை அளவிலும், வளையம் தலைவி அப்படிங்கிற எடுத்துக்காட்டில் பார்த்துட்டிங்கன்னா இடையில அந்த ஐ வருது. அப்போ வந்து மொழி இடை மொழி இடையில ஒரு மாத்திரை அளவிலும் மொழி இறுதியில் ஒரு மாத்திரை அளவிலும் தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்தொலிப்பது ஐகார குறுக்கம்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஐயோட மாத்திரை அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு. அடுத்து அவுகார குறுக்கம். அவ்வானது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்தொலிப்பது அவுகார குறுக்கம்னு சொல்கிறாங்க. இது சொல்லின் முதலில் மட்டுமே வரும். எடுத்துக்காட்டு ஔவை, ஔடதம், வவ்வால். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா மகர குறுக்கம். இம்மெனும் எழுத்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்தொலிப்பது மகரம் குறுக்கம்னு சொல்கிறாங்க. பொதுவாக மெய் எழுத்துக்களோட மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவு. இது குறைந்தொலிப்பதால் கால் மாத்திரை அளவில் ஒலிக்குது. அதே போல் நகர நகரங்களின் பின்வரும் மகரம் தன் மாத்திரையிலிருந்து குறை குறைந்தொலிக்கும்னு சொல்கிறாங்க. நா இல்லை நா இதை தொடர்ந்து வரும் இம் அப்படிங்கிற சொல் வரும்போது அப்பவும் தன்னோட மாத்திரையிலிருந்து தான் குறைந்தொலிக்கும். இதுவும் மகர குறுக்கம்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு போன். ஆயுத குறுக்கம் இது கடைசி வகை சார்பெழுத்தோடது. ஆயுத எழுத்தோட மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவுன்னு தெரியும் நம்மளுக்கு. நிலைமொழியில் தனிக்குறளை அடுத்து வரும் லகர லகரங்களின் லகர லகரங்கள் வருமொழியில் உள்ள தகரத்தோடு சேரும்போது அது ஆயுதமாக தெரியும்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் இங்கே கல் கூட்டல் தீது இருக்கா, இல் கூட உங்களை லா இல்லை, இது இல்லைங்கிறது பொதுவாக லான்னு சொல்லுவோம். அதை லா இல்லை லா இந்த ரெண்டில் எது வரும்போதும் அது தா அப்படிங்கிற எழுத்து கூட சேரும்போது இல்லைன்னா இத்து கூட சேரும்போது ஆயுதமாக திரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருமொழியில் உள்ள தகரம் வந்து நிலைமொழிக்கேற்ப, அதாவது ரகரமாகவோ அல்லது டகரமாகவோ மாறி கூட புரி புணரும்னு சொல்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கல் கூட்டல் தீது கக்ரீதுன்னு புணர்ந்திருக்கு. அதே முள் கூட்டல் தீது பார்த்தீங்கன்னா முக்தீது அப்படின்னு பிரு திரு புணர்ந்திருக்கு. அதாவது தகரம் வந்து ரகரமாகவும் டகரமாகவும் புணரும்னு சொல்கிறாங்க. இவ்வளோதான் இது வந்து ஆயுத ஆயுத குறுக்கத்தோட இந்த சார்பெழுத்துக்களோட வகை முடிஞ்சது. இப்போ நம்ம இங்கே என்ன பார்த்துருக்கோன்னு ஒரு முழு முழுசாக ஒரு ஒரு தடவை பார்த்துடலாம். எழுத்துங்கிற டாபிக் பார்த்துருக்கோம். எழுத்து வந்து பொதுவாக இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. முதல் எழுத்து சார்பெழுத்து. சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, குட் ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதில் உயிரளபடையை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. செயலிசை அல்லது இசைநிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. குற்றியலுகரத்தை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் பிரிக்கலாம். குற்றியலுகரத்தை குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் பிரிக்கலாம்.